Hi all. So after a long time சும்மா ஒரு பேனாவை எடுத்து நோட்டில் கிறுக்கலான்னு ஆரம்பித்தேன். Two thousand twenty twenty three February மாதத்தில் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போய் அப்போ கரெக்டாக ஆரம்பித்தது தான். இன்னி வரைக்கும் என்னோடய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அப்பா மேலேயே இருக்குது. இது நாள் ஆக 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 இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப என் உடம்பை பாதிக்க ஆரம்பிச்சிது. ஸோ இதுதான் கரெக்டான டைம், ஏதாவது கையில் வச்சுன்னு கிறுக்க ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்த முதல் பதிவு தான் இது. அப்பாவுமே படுத்த படுக்கையாக இருக்கா, அங்கேருந்து கேட்குறா, என்ன கலர் பேனாலாம் வச்சுன்னு இருக்க, என்ன பண்ணின்னு இருக்க அப்படின்ட்டு. அப்பாவுமே ஆர்டிஸ்ட், நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் அதான் சொன்னேன், அப்பா எனக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவிங் வேணும்னு தோணித்து, ஸோ இனிமேல் நான் இப்படியே சும்மா உட்காண்ட்ருக்கிற கேப் கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது என் மனசுக்கு பிடித்த விஷயங்களை கலர் வடிவத்தில் வெளியில் கொண்டு வரணும்னு நான் எதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கிறுக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு என்னோடய கிறுக்கலின் முதல் பதிவு இதுதான்.